Welcome to Tamil Health and Fitness Care. அழகை விரும்பாத மனிதர்களே இருக்க முடியாது. அழகான முகத்தை பெற ஆண்களும் பெண்களும் பலவித ரசாயன கலவைகளை முகத்தில் பூசுகின்றனர். முகத்தையும் சருமத்தையும் பாதுகாக்க இயற்கை மூலிகைகள் நிறைந்து இருக்கின்றனர். பல வாசனை சோப்புகளும் பவுடர்களும் நம் சருமத்தை பாதிப்பு அடைகிறது. இதனால் முப்பது வயதிலேயே முக சுருக்கம், தோல் சுருக்கம் ஏற்படுகிறது. நமக்கே இப்படி என்றால் குழந்தைகள் சருமம் மிகவும் மென்மையாக இருக்கும். நாம் குழந்தைகளுக்கான சோப்பை வாங்கி பயன்படுத்தினாலும் அதிலும் கெமிக்கல் கலக்கப்பட்டிருக்கும். இன்றைய காலகட்டத்தில் ரசாயனங்கள் அற்ற சோப்புகள் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த சூழலில் நம் உடலை பளபளப்பாகவும் அழகாகவும் வியர்வை நாற்றம் இல்லாமலும் உடல் மணமாகவும் வைத்திருக்க வீட்டிலேயே மூலிகை குளியல் பொடி செய்யலாம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
தேவையான பொருட்கள்: வெட்டிவேர் நூறு கிராம், கஸ்தூரி மஞ்சள் நூறு கிராம், உலர வைத்த செம்பருத்தி பூ நூறு கிராம், உலர வைத்த ரோஜா மொக்கு நூற்றி ஐம்பது கிராம், உலர வைத்த ஆவாரம் பூ நூறு கிராம், பூலாங்கிழங்கு நூறு கிராம், நன்னாரி வேர் நூறு கிராம். இவை அனைத்தும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அனைத்தையும் ஒன்றாக கலந்து மிஷினில் கொடுத்து அரைத்து வைத்து கொண்டு தினமும் சோப்பிற்கு பதிலாக குளியல் பொடியாக பயன்படுத்தலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவருக்கும் ஏற்ற குளியல் பொடி இது. குழந்தைகளின் மென்மையான சருமத்திற்கு ஏற்றதாகும். வெயில் காலத்தில் ஏற்படும் சரும தொல்லைகள் வராமல் தடுக்கப்படும். வியர்க்குரு தொல்லை இருக்காது. வியர்வையினால் துர்நாற்றம் வராது. இயற்கையாகவே சருமம் பொலிவு பெறும். மினுமினுப்பான தோற்றம் கிடைக்கும். முகத்தில் உள்ள கருமைகள், கருவளையங்கள், முகப்பரு நீங்கும். இதை பயன்படுத்தும் பொழுது எந்த சோப்பையும் பயன்படுத்தாமல் இருந்தால் நல்ல பயன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.